ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மினி டிராக்டருக்கான அஞ்சு கலப்பை. இந்த கலப்பை வயல்ல ஓட்டும் போது எடுத்த வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது என்ன வகையான இயந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினி டிராக்டருக்காக பயன்படுத்தக்கூடிய அஞ்சு கலப்பை. இது உழவு ஓட்டும் போது பயன்படுத்திக்கலாம். இந்த கலப்பை பார்த்தீங்கன்னா மினி டிராக்டருக்கு மட்டும் இல்லாம பெரிய டிராக்டருக்குமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க கோபி அக்ரோல. இந்த கலப்பையை பயன்படுத்தி வயல்ல எந்த அளவுக்கு உழவு விழுவுது அப்படிங்கிறதையும் இந்த கலப்பையோட டீடைல்ஸையும் இந்த கலப்பையை ரெடி பண்ண ஓனர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கங்க, நான் உங்கள் கோபி. இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறேன்னா மினி டிராக்டருக்கான அஞ்சு கலப்பை. இதை ஓட்டுற வீடியோ நிறைய பேர் கேட்கறனால இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் வந்திருக்கோம். இது ஓட்டுற வீடியோவை இப்போ பார்க்கலாம். எந்த அளவுக்கு டெப்த்து போகுது, உங்களுக்கு வண்டி எவ்வளோ ஃப்ரீயாக போகுது, எந் எத்தனை ஹெச்பிக்கு எந்த அளவு எந்த சைஸில் போடணுங்கிறத பார்ப்போம். இப்போ பார்க்குறத வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஹெச்பி மகேந்திரா. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா ஹெவியாக ரெண்டு இன்ச்சு சதுரம். இந்த ஆம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரைக்கு ஒன்றே கால் பிளேட்டு, அரை பிளேட்டு, இது வந்து அரை பிளேட்டு. இது எந்த அளவுக்கு ஹெவியாக போட்டிங்கன்னா முப்பது ஹெச்பி, இருபத்தஞ்சி விட்டு உங்களுக்கு முப்பத்தஞ்சு ஹெச்பி வரைக்கும் ஓட்டலாம் இந்த வெயிட்டில் போட்டிங்கன்னா. இதோட உங்களுக்கு எங்கள்கிட்ட இரு பதினெட்டு ஹெச்பி இருபத்தி நாலு ஹெச்பி கம்மியாக இருக்குன்னா இதோட வெயிட் கம்மியாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வண்டி லோடு வாங்காமல் ஃப்ரீயாக போகும். ஓட்டுற வீடியோ பார்ப்போம்.
அடுத்ததா இந்த வயல்ல பாத்தீங்கன்னா நெல் பயிர்கள் இப்பதான் அறுவடை பண்ணியிருக்காங்க. இந்த வயல்ல உழவு ஓட்டும் போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் இதோ உங்களுக்காக.
அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னங்க, ஆமா தானே? உங்களுக்கும் இந்த மாதிரியான விவசாய கருவிகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு ப்ராடக்ட்டோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். And then bye from Gobi Agro. Tata, bye bye.